திரும்ப திரும்ப சொல்றேன் திரும்பவும் சொல்றேன் வெள்ள போறதுக்கு அங்கிட்டு போகாத போக்குவரத்துக்கு எந்த இடையூறுமே பண்ணாத திரும்ப திரும்ப சொல்ல வைக்க கூடாது ஒரே செட்டு ஓட்டாதீங்க ஓட்டுற உனக்கு ஒவ்வொரு செட்லையும் சொல்லிட்டே இருக்க முடியாது நாளைக்கு வண்டிய போட்டுறதுக்கு சப்ளை ரோட எடுக்கிறேன் அனைத்து அலோன்ஸு பண்ணும்போது ஒருத்தர் மாட்டுக்காரன் பேரும் சொல்லி ஊரும் சொல்லி முடிச்ச பிறகுதியா இன்னொரு பேச்சு பேசணும் பேர சொல்லிட்டு ஊரை சொல்லிட்டு பாதியில வேற பேச்சு பேசாத கடைசி வரைக்கும் அதுல வர்றது பேரை சொல்லி முடிச்சிருக்க முடிச்ச பிறகு தம்பி வெள்ளை போட்டு கேட்டு போடா மைக்குடி போடா கோடி மைக்கு கேட்டு ஓட்டு மைக்கு வெட்டி போடா பையா போடு பையா போடு ஒண்ணும் இல்ல 23 வண்டிகள் முதல் இடத்தை பிடுபதற்கு இரசையா பாலுக்கு ஏய் பச்ச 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 கிளந்து ஸ்லோ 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 போடு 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 மைக்குடி போ மைக்குடி போ மைக்கு கேட்டு ஓட்டு போ கால்ட்டு போடு இப்ப போ இப்ப போ ஸ்லோ போடுடா தாக இரண்டாவதாகடி பாட்டி மூன்றாவதாக தோலத்து இருபத்தி ரெண்டு நான்காவதாக கருணா தம்பி ஓரா ஓரா பட்டு பட்டு பாய் ஏறி ஏறிச்சு லோ நிப்பட்டு பட்டு பட்டு பாய் கேயில்ல ஒரு போய் இறங்கி मारிக்கிற வைக்கிறே முன்னாடி லேய் லேய் சரி லேடா cobra boy பாய் வந்து போட நிப்பாடி போ பைக்கு நிப்பாட்டுங்களா தயவுசெய்து டேய் ஏய் பைக்கு நிப்பாட்டு வாசே

ீக்க <laughs> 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 اوه بارو کانسر جي ڦوٽو جو نهي

வச்சிருக்கீங்க இருபது மூணு வந்து உங்களுக்கு எதுக்க நாய்களுக்கு வருத்தம் சேர்த்து போங்க

சின்னச்சாமியா எந்த பாட்டி பிரவி மாசுதான் கருப்படா எது இருக்க வேண்டிய சங்க சாமி

வண்டி என்ன பண்றான். <Noise/>அரே பைக் என்ன பண்றான். <Noise/> இங்க பாருங்க நம்ம ஹோடிவர்ம சார்லி செய்ய வேண்டியதுதான் நம்ம இரட்டைக்கு பயிற்சி கேக்குறேய் சரி ஹோடிவர்ம தர்புதாணி நடுப்பசோய் 10.9 டான்சியன் என்ன வரப்போற தினமகம் கருப்பசாமி துணை கருப்பேன் ஓடுமா ரெண்டு மைல் ஓடு இங்க இருந்து ஓடி வரணும்டா Følg. உரிமையாள கந்தி சிவாக்கு முதலாளைய பால் நோத்தி திண்ணசாமி

சாரதி சு இரண்டாவது இண்டிபெண்ட் பவி கம்பி இறைந்து ஓட்டு வரும் சாரதியை கேட்கப்பட்டி சிவா அதுமதியா மூன்றாவது நான்காவது இடத்தை பண்ணி தாருக்கு பண்ணி பிறதா கம்பெனி கம்பெனியா எழுத நோக்கி முதலாளர் இரண்டு

எல்லாம் <laughs> காப்பாண்டாம